அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. இன்னைக்கு பார்க்க இருக்கும் ஒரு விசித்திரமான ஒரு தலைப்பு, குர்ஆனை ஓதக்கூடியவர்கள் கவனிக்க வேண்டிய ஒழுக்கங்கள். குர்ஆனை ஃபோனில் ஓதுவது, குர்ஆனை ஃபோனில் ஓதும் போது ஓத வேணுமா, இல்லை பார்த்து ஓதுறது சிறந்ததா, பார்க்காம ஓதுறது சிறந்ததா, பழைய குர்ஆன்களை நம்ம என்ன செய்யலாம், அது மாதிரி குர்ஆன் ஓதக்கூடியவங்களுடைய ஒழுக்கங்கள், இதெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாம் படிக்கக்கூடிய கல்விகளை படித்து அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா யமஸ்ஸஹு இல்லல் முத்தஹ்ஹரூன். ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சிறப்பான அவனது ரஹ்மத்து பர்க்கத்துகளை நம் எல்லோருக்கும் தந்தார் புரிவானாக. ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். அல்லாஹுவே, நம்ம காணொலியை பார்க்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ் எல்லா ரஹ்மத்துகளும் பர்க்கத்துகளும் அவனுடைய சிரமங்களை அகற்றி நோய் நொடிகளை அப்புறப்படுத்தி வேலை வாய்ப்புகளை பர்க்கச் செய்து குடும்பத்திலே நிம்மதி சாந்தி சமாதானத்தை தந்து ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானா. ஆமீன். குர்ஆனை ஓதக்கூடியவங்க கவனிக்க வேண்டிய விஷயங்கள், ஏராளமான சந்தேகங்கள், நம்ம எல்லோருக்கும் வரக்கூடிய சந்தேகங்கள், அது எப்படி நம்ம ஒழுக்கமான பேண வேண்டும் என்பதை பற்றி நம்ம எல்லாம் தெரியக்கூடிய கட்டத்தில் இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் அல்லாஹுடைய கலாம் பரிசுத்த கலாம், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவ்வளோ சிறப்பு மிக்க அவனது மிகப்பெரிய அனுப்பப்பட்ட அனைத்தும் உலகத்தை விட்டு சென்று விட்டது. உலகத்தில் நபிமார்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இறக்குனா, அது மாதிரி நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதங்கள், அந்த வேதங்கள்லாம் போயிடுச்சு, மாற்றப்பட்டது. குர்ஆனை தவிர புள்ளிக்கு வள்ளிக்கு மாற்றாமல் யாரும் எதுவும் செய்ய முடியாமல் கியாமத்து நாள் வரையும் உண்டான அல்லாஹுடைய அத்தாட்சி குர்ஆன் தான். அதை எப்படி நம்ம வந்து பேணி பாதுகாப்பது, ஒழுக்கமான முறையிலே கடைபிடித்து பார்ப்பது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனே சொல்கின்றான், லா யமஸ்ஸஹு இல்லல் முத்தஹ்ஹரூன்.
குர்ஆனை எடுக்கின்ற பொழுது ஒதுவில்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடாது. குர்ஆன் லாயமஸ்ஸோ இல்லை முத்தஹரு. குர்ஆனை எடுக்கின்ற பொழுது ஒதுவோடு தான் எடுக்கணும். நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, அந்த குர்ஆனை ஒது இல்லாமையே அதை ஓதக்கூடிய சூழ்நிலை பார்க்குறோம். இன்னும் வீடு சுத்தம் செய்கின்ற பொழுது என்ன செய்கிறாங்க, துணியை வச்சு எடுக்கிறாங்க, அல்லது சிறிய குழந்தைகளை விட்டு அதை எடுத்து வைங்கன்னு சொல்கிறாங்க. நம்மெல்லாம் ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடியவங்க. குர்ஆன் ஷரீஃபும் அவ்வளோ கண்ணியமான குர்ஆன் ஷரீஃபை நம்ம என்ன செய்யணும், ஒரு எமர்ஜென்சி, அங்கே தீ பிடிச்சிட்டு இருக்குது, இல்லை பெரிய வெள்ளப்பிரளயம் வந்து தண்ணியில் போக போகுது, நனைய போகுது அப்படின்னா எமர்ஜென்சிக்கு சீக்கிரமாக எடுத்துக்கிறதுக்கு அது தவறில்லை. ஆனால் எதுவுமே இல்லை, எமர்ஜென்சியே இல்லை, அழகான முறை உதவி செஞ்சு வந்து எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கும்போது அந்த உதவு செஞ்சு நம்ம பெரியவங்களை தாய்மார்கள் என்ன செய்யலாம், உதவு செஞ்சு அந்த இடத்துல நம்ம ஒற்றை அடிக்கிறோம், சுண்ணாம்பு அடிக்கிறோம், சுத்தம் பண்ணுறோம்னு சொன்னால் அந்த குர்ஆனை அழகான முறையிலே உதவு செஞ்சு எடுத்து மாற்றி வச்சு அந்த நம்ம குழந்தைகள்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு முன்மாதிரியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பெரிய உயர் கண்ணியத்தை கொடுப்பான். அந்த உதவு செஞ்ச நன்மையும் அது கொடுத்த கௌரவத்துக்காக வேண்டி அதிகப்படியான நமக்கு அல்லாஹ் பர்க்கச் செய்வான். நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கும். நம்முடைய குடும்பங்களுக்கும் மிகப்பெரிய முன்மாதிரி பாடத்தை கற்றுக் கொடுத்த ஒரு முன்மாதிரியை நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கூலியை பல மடங்கு கூலியை தருவான். அப்படிப்பட்ட அந்த அழகான முறையிலே உதவு செஞ்சு நம்ம குர்ஆனை தொழுவது, அது மாதிரி குர்ஆனை கொடுப்பது எடுப்பது எல்லாமே என்ன செய்யணும், உதுவோடு இருக்க வேண்டும். வாங்குறது இப்போ கல்யாண வீடுகள்லாம் என்ன செய்கிறாங்க, பொண்ணு மாப்பிள்ளைக்கு குர்ஆன் கொடுக்குறாங்க, நல்ல விஷயம். ஆனால் கொடுக்கின்ற பொழுது பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் அதை கொண்டு வரவங்களுக்கு உதவு இருக்குதா சிந்திப்பதில்லை. என்ன செய்கிறோம், அப்படியே மேலே கொண்டு வரோம். உதவு இல்லாதவங்க எடுத்துகிட்டு வராங்க, மாப்பிள்ளைக்கு உதவு இல்லை, பொண்ணுக்கு உதவு இல்லை, குர்ஆனை கை மாறுறாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய பாவம், செய்யக்கூடாது. குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அற்புதமான கலாம். அதை ஒதுவோடு தொடக்கூடாது, ஒதுவோடு தான், ஒதுவு இல்லாமல் தொடக்கூடாது, ஒதுவோடு தான் நம்ம தொட வேண்டும். அது மாதிரி குர்ஆனை பார்த்து ஓதுவதா நன்மை, இல்லை பார்க்காம ஓதுவதா நன்மை அப்படின்னு இமாம் பெருமக்கள் மத்தியிலே சொல்லுகின்ற பொழுது குர்ஆனை பார்க்காம ஓதுவதை விட பார்த்து ஓதுவது பல மடங்கு நன்மை, 7 இரட்டிய நன்மை என்று கூட கித்தாபில் எழுதுகின்றார்கள். நம்மெல்லாம் இப்போ என்ன செய்கிறோம், கூட்டத்தில் ஓதுறோம், 44 பாத்தியா அது மாதிரி ஏதாவது விஷயங்கள் ஓதுறோம். நம்ம குர்ஆன் பார்த்து ஓதுனா ஏன் இவருக்கு யாசின் கூட ஓத தெரியாதா அப்படின்னு நினைப்பாங்களான்னு சொல்லி என்ன செய்கிறோம், பார்க்காம ஓதுறோம். ஆனால் கண்ணியமானது குர்ஆனுக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகள் அதிகமான நன்மை எதுன்னு சொன்னால் குர்ஆனை முன்னாடி வச்சு அதை நம்ம என்ன செய்யணும், பார்த்து ஓதுவது தான் பார்க்காம ஓதுவதை விட 7 இரட்டி மடங்கு நன்மை இருக்கிறது என்று நமது இமாம் பெருமக்கள் நமக்கு எழுதி வைத்திருக்கின்றார்கள்.
பார்த்து ஓதுவது அதுதான் சிறப்பு அதிகம். இனி நம்ம வந்து குர்ஆனை எங்கேயும் இல்லை, நம்ம திடீர்னு ஒரு இடத்துல ஓத போகிறோம், குர்ஆன் கிடைக்கல இல்லை அப்படிங்கும்போது நம்ம பார்க்காம ஓதலாம். எல்லா குர்ஆன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சு என்ன செய்கிறது, பார்த்தே ஓதுவது அந்த நன்மைகளை நம்ம வந்து அடைவதற்கு காரணமாக ஆகும். அது மாதிரி அந்த குர்ஆனை என்ன செய்கிறது, அழகான முறையிலே அந்த ஃபோனில் ஓதுவது சிறப்பாக இல்லை குர்ஆனை ஃபோனில் ஓதும்போது ஓது வேணுமா அப்படின்னு கேட்டால், அந்த ஃபோன் என்பது அது ஒரு கருவி தானே, பேசக்கூடிய ஒரு ஃபோனு தானே, அதுக்கு நம்ம ஒது வேண்டியதில்லை, ஒது வேணான்னு இல்லை. ஃபோனை பார்த்து ஓதும்போது ஒது தேவையில்லை. குர்ஆன் பார்த்து ஓதும்போது கண்டிப்பாக நம்ம ஒது எடுத்து தான் ஓத வேண்டும். அது மாதிரி அழகான முறையிலே அந்த குர்ஆனுடைய இடங்களில் இருக்கின்ற பொழுது குர்ஆனை நம்ம என்ன செய்யணும், மேலே வச்சு தான் நம்ம ஓதணும். மடியில் வச்சு ஓதுவாங்க. சரி, இவங்க சஜதா சஹு செய்கின்ற பொழுது கீழே வச்சு அப்படியே சஜதா சஹு செய்வாங்க, போயிட்டே இருப்பாங்க. குர்ஆனில் சஜதா வரும், அது என்ன செய்வாங்க, மேலே எழுச்சி போய் மேலே டேபிளில் வைப்பதற்கு முடையாக நினச்சி கீழேயே வச்சுட்டு இல்லை பக்கம் பக்கம் போட்டுட்டு அப்படியே சஜதா செய்வாங்க. அது மாதிரி எந்திக்கும் போது கீழே வச்சுட்டு எந்திக்கிறது. இந்த ஒழுக்கமில்லாத செயல்கள்லாம் அந்த குர்ஆனுக்கு செய்யக்கூடாது. நம்ம சஜிதா சஹு செய்கின்ற பொழுது எழுந்து அலமுறை டேபிளில் வச்சு நம்ம என்ன செய்யணும், அழகான முறையிலே சுஜூத் செய்யணும். அதை நம்ம குர்ஆன் செய்ய வேண்டிய நம்ம கவனிக்க வேண்டிய ஒழுக்கங்கள், அது மாதிரி அது குர்ஆனுக்கு நேராக கால் நீட்டுவதே கூடாது. ஏராளமாக நமக்கு என்ன செய்கிறாங்க, கால் நீட்டுறாங்க, குர்ஆனை வச்சு நேராக கால் நீட்டுறாங்க, அதுவும் தப்பு, அதுவும் நம்ம கவனிக்க வேண்டும். அது மாதிரி குர்ஆனில் திருப்புவது இடது கையால் திருப்புவாங்க. இப்போ குர்ஆன் கேட்குறாங்கன்னா என்ன செய்யணும், குர்ஆனை இடது கையில் கொடுக்கறது, திருப்புறது, கொடுக்கறது, எடுக்கிறது, வாங்குறது எல்லாமே வலது கை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலதை முந்திக்கணும், வலதுக்கு அவ்வளோ நன்மை இருக்குன்னு சொல்லக்கூடிய நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த சுன்னத்தை குர்ஆன் ஒரு விஷயத்தில் மிக அதிகமான முறையில் பேண வேண்டும். குர்ஆன் நம்ம திருப்பும் போது வலது கையிலே திருப்ப வேண்டும். ஒருத்தர் கேட்குறாங்க, எடுத்துட்டு வராங்க, வலது கையில் எடுக்கணும், நெஞ்சோடு அணைச்சி கொண்டு வந்து எடுத்துட்டு வரணும். மற்ற கிதாபு மாதிரி வேறு வேறு புக்குகள் மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது, கையில் அப்படியே வீசி கொண்டு வரக்கூடாது. இதெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயம். குர்ஆனுக்கு அவ்வளோ மரியாதையாக இருக்குது, அவ்வளோ கண்ணியப்படுத்தியிருக்கின்றார்கள். குர்ஆனை உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஓதுகின்ற பொழுது குர்ஆனை பார்த்தே ஓதுவாங்களாம்.
பார்த்து எந்த அளவுக்கு ஓதாங்கன்னு சொன்னால் அவங்க ஓதி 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 அந்த குரானெல்லாம் அவங்களுக்கு குரானெல்லாம் அப்படியே சரள மாதிரி ஆயிரும், பழைய மாதிரி ஆயிரும். அதை என்ன செய்வாங்க, குரானை பார்த்து ஓதக்கூடிய நேரத்தில் தான் அவங்கள ஷஹீதாக்கப்பட்டாங்க. அவங்களுடைய ரத்தமெல்லாம் குரானிலேயே சிந்தப்பட்ட அந்த ரத்தத்தை இன்னும் மூசியத்தில் அதை பாதுகாத்து வச்சுருக்காங்க. அப்போ குரானை செலுத்த வேண்டிய ஒழுக்கங்கள் அவங்க தெரிஞ்சாலும் மனப்பாடம் இருந்தாலும் பார்த்தே ஓதி அது குரானுக்கு கண்ணியமான முறையிலே நம்ம சஹாபா பெருமக்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது மாதிரி வலது கையில் திருப்புவது, அது மாதிரி எச்சி தொட்டு திருப்புவாங்க குரானை. அதுவும் கவனிக்கணும். நம்ம வந்து இப்படி எச்சி எச்சி தொட்டு தொட்டு திருப்புவாங்க. அப்படி கையை மெதுவாக எடுத்தாலே பொறுமையாக எடுத்தாலே வந்துடும். அதுக்கு செய்யாமல் எச்சி வச்சு எச்சி எடுக்கிறது இதுவும் மிகப்பெரிய தவறாக இருக்குது. எச்சி வச்சு எடுக்கக்கூடாது. அது மாதிரி குரானை அடையாளம் வைக்கின்ற பொழுது கோலம் வைப்பாங்க, பேனா வைப்பாங்க, இதெல்லாம் கூடாது. குரானை மாதிரி திடீர்னு யாரோ வந்தாங்க என்ன செய்யணும், அடையாளம் அதுலேயே இருக்கும், அதுலேயே ஒரு நூல் வச்சுருப்பாங்க. இல்லை வேறு ஏதாவது நூலை வச்சு நம்ம அடையாளம் வச்சுக்கலாம். கண்ட கண்ட பொருளை வச்சு அடையாளம் வைக்கக்கூடாது. அதை நம்ம கவனிச்சுக்கணும். அது மாதிரி ஃபோன் வருது, குரானை ஓதிட்டே இருக்கிறோம், ஃபோன் வருது, என்ன செய்யணும், குரானை மூடி வச்சுட்டு ஃபோன் பேசணும். ஃபோனை அதை கட் பண்ணிவிட்டு ஓதி முடிச்சுட்டு பொறுமையாக எடுக்கணும். எமர்ஜென்சி ஃபோனாக இல்லாத ஃபோனாக இருந்தால் என்ன செய்யணும், ஃபோனை கட் பண்ணிடணும். கட் பண்ணி சைலண்டில் போட்டு என்ன செய்யணும், நம்ம ஓதி முடிச்சுட்டு அது குரான் ஃபோன் பேசணும். அதை ஃபோனு பேசிக்கிட்டே திறந்து வச்சுட்டே இருப்பாங்க, இதுவும் கூடாது. குரானுக்கு அவ்வளோ கண்ணியமான மரியாதைகள், ஒழுக்கங்கள், ஏராளமான ஒழுக்கங்கள் இருக்கிறது. அது மாதிரி குரானை வந்து என்ன செய்யறது, நல்ல அழகான முறையிலே குரானை நம்ம அந்த பழைய குரான் ஆகிறது, பழசாகிறது குரான், ஓத முடியாது, இன்னொருத்தர் கொடுக்கவும் முடியாது. அப்போ என்ன செய்கிறது, இமாம் பெருமக்கள் சொல்லுவாங்க, என்ன செய்வாங்க, அந்த குரானை என்ன செய்கிறது, நல்ல சுத்தமான இடத்துல அதை எரிச்சிட்டு அந்த இடத்துலையே புதைக்கிறது, மண்ணை மூடி வச்சிடுறது. நதி கடல்லையும் போடலாம், நதியையும் போடலாம், குளத்துல போடலாம், நதியில் போடலாம். அப்படி போட முடிஞ்சால் போடலாம். ஏன்னா எல்லாம் இங்கேயும் நதி இருக்காது, வாய்க்கால் இருக்காது, ஆறு இருக்காது. அந்த நேரங்களில் நம்ம மாதிரி ஊர்களில் என்ன செய்யணும், ஒரு சுத்தமான இடம், அதில் அப்படி ஒன்றா வச்சு கொண்டு போய் வச்சு எரிச்சிட்டு என்ன செய்கிறது, அங்கேயே மூடி வச்சிடுறது. இது இமாம் பெருமக்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்குது. அந்த அளவுக்கு குர்ஆன் நம்ம வந்து பழதாகிவிட்டால் அப்படி நம்ம வந்து செய்யலாம். இமாமுடைய கருத்தாக கிதாபில் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அது மாதிரி நல்ல குர்ஆனை வந்து அப்படியே வச்சிருக்கக்கூடாது. குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்னென்ன, அதை பார்ப்பதே நன்மை. குர்ஆனை நம்ம என்ன செய்கிறது, பார்ப்பதே நன்மை. பார்ப்பதே நன்மை விஷயங்கள்லாம் குர்ஆனை பார்ப்பது நன்மை, பெற்றோர்களை பார்ப்பது நன்மை, அது மாதிரி உஸ்தாதுமார்களை பார்ப்பது நன்மை, காபத்துல்லாவை பார்ப்பது நன்மை. ஏராளமான வீடியோ போட்டிருக்கிறோம் தனியாக. அதெல்லாம் பார்த்தாலே நன்மை அடையக்கூடிய விஷயங்கள். இப்போ போன வாரத்தில் நம்ம செய்யுமா அந்த வீடியோ போட்டிருக்கிறோம். அது மாதிரி குர்ஆனை ஓதி முடித்து கண்ணியமான முறையிலே அதை முத்தமிடுவது, இதுவும் நன்மை. கண்ணியப்படுத்துவது குர்ஆனுக்கு அவ்வளோ அவ்வளோ நன்மைகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குர்ஆனை என்ன செய்யணும்? உயர்ந்த இடத்துல வைக்கணும், மரியாதையான முறையில் எடுக்கணும், அணைக்கணும், முத்தம் கொஞ்சணும், அடிக்கடி ஓத வேண்டும். குர்ஆன் இருக்குது அப்படியே வச்சுருப்பாங்க, அது கரையான் பிடிச்சிட்டு ஒற்றை தட்டாமல் சுத்தம் பண்ணாமல் அப்படியே ஓரத்தில் தூக்கி போட்டுருவாங்க. அது சாபத்தினால நம்முடைய வாழ்க்கை சாபமாக போயிடும். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இதெல்லாம் குர்ஆனு ஓதக்கூடியவங்க, வீட்டில் இருக்கக்கூடியவங்க கவனிக்க வேண்டிய விஷயங்களில் மிக அற்புதமான விஷயங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குர்ஆனை அவ்வளோக்கு அவ்வளோக்கு தூய்மையான முறையிலே என்ன அல்லாஹ் வைத்திருக்கிறான். அது மாதிரி பெண்கள் மாதவிடாய் நேரங்கள்லையும் என்ன செய்யக்கூடாது, அதை சுத்தம் இல்லாமல் ஓதக்கூடாது. அழகான முறையிலே குர்ஆனை வந்து அடிக்கடி நம்ம என்ன செய்யணும், ஓதிக்கிட்டே இருக்கணும். அப்படி வச்சிருக்கக்கூடாது. குர்ஆனை எவ்வளோ அதிகமான முறையில் ஓதுறோமோ உள்ளங்கள் அல்லாஹ் பரிசுத்தமாக்கின்றான். எவருடைய உள்ளத்திலே ஒரு குர்ஆனுடைய ஆயத்து இல்லையோ ஆளடைந்த உள்ளமாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. அதனால் நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மிகப்பெரிய அற்புதமான அல்லாஹ்வுடைய கலாம், இந்த கலாமை ஓதி ஓதி தான் ஏராளமான சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் பரக்கத்தாக்கினான். அப்படிப்பட்ட கலாமை நம்ம என்ன செய்யணும்? இவ்வளோ நம்ம மேற்கூறப்பட்ட ஏராளமான சிறப்புகள், இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம போடுவோம். அழகான சிறப்புகளை அறிந்து புரிந்து குர்ஆன்களுக்கு நல்ல விதமான கண்ணியமான முறையிலே பேணி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.